வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். பொங்கலுக்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 10 ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கான முன்பதிவு அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு. காரணம் என்னன்னா, அறிவிக்கப்பட்ட ரயில்கள் எல்லாமே முன்பதிவு இல்லாத ஏசி ரயில்கள் அப்படிங்கிறதுனால. சரி, முன்பதிவு இல்லாத பெட்டிகளோடு ரயில்கள் இயக்கப்படுமா அல்லது தூத்துக்குடிக்கு ரயில்கள் இயக்கப்படுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருந்தது. இதற்கான விடை அப்படிங்கிறது கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து 4 கூடுதல் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரயில்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். அதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் நம்பர் 06151, ட்ரெயின் நம்பர் 06152 சென்னை சென்ட்ரலிருந்து தூத்துக்குடி வரைக்கும் இயங்கக்கூடிய சிறப்பு ரயில். இதில் 4 அன்ரிசர்வ்டு பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. வழக்கமாக எக்மோரில் இருந்து தான் தூத்துக்குடிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். ஆனால் இந்த பொங்கலுக்கு ஒரு புதிய முயற்சியாக தூத்துக்குடிக்கு சென்னை சென்ட்ரலிருந்து சிறப்பு ரயில் அப்படிங்கிறது இயக்கப்படுகிறது. இந்த சிறப்பு ரயிலானது வருகிற ஜனவரி 12 மற்றும் 19 இரண்டு திங்கட்கிழமைகள்லையும் கிளம்ப போகுது. நைட்டு 11:50 மணிக்கு சென்னை சென்ட்ரலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு வழியாக இந்த ரயிலானது தூத்துக்குடிக்கு இயக்கப்படுகிறது. கரூர், திண்டுக்கல் இதெல்லாம் கவர் பண்ணி மதுரை வந்து மதுரையிலிருந்து தூத்துக்குடிக்கு மறுநாள் காலையில் 12:15 மணிக்கு வந்து சேர இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06152 அப்படிங்கிற நம்பரில் தூத்துக்குடியில் இருந்து செவ்வாய்க்கிழமைகளில் இந்த ரயிலானது கிளம்ப இருக்கிறது. அதாவது ஜனவரி 13 மற்றும் 20 ஆகிய இரண்டு செவ்வாய்க்கிழமைகள்லையும் இந்த ரயிலானது தூத்துக்குடியிலிருந்து புறப்பட இருக்கிறது. தூத்துக்குடியிலிருந்து கிளம்பக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஈவினிங் 5:50 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலையில் 9:45 மணிக்கு முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி வழியாக இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரலை சென்றடையும். தூத்துக்குடி செல்லக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 06166 அப்படிங்கிற நம்பரில் திருநெல்வேலியிலிருந்து தாம்பரம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து தாம்பரத்திற்கு தஞ்சாவூர், கும்பகோணம் வழியாக செல்லக்கூடிய ரயில். இந்த ரயில் வருகிற 12 மற்றும் 19 ஆகிய இரண்டு திங்கட்கிழமைகள்லையும் காலைன்னு சொல்ல முடியாது, நள்ளிரவு 12:30 மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து சாத்தூர், கோவில்பட்டி, மதுரை, விருதுநகர் இதெல்லாம் தாண்டி திண்டுக்கல், திருச்சி வந்துட்டு திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை ஜங்ஷன் வழியாக இந்த ரயிலானது மறுநாள் தாம்பரத்தை சென்றடைகிறது. தாம்பரத்தை சென்றடையக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிற்பகல் 1:30 மணிக்கு போய் சேருகிறது. அப்படி சேரக்கூடிய இந்த ரயிலானது ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06165 அப்படிங்கிற நம்பரில் தாம்பரத்தில் இருந்து அதே தினத்திலேயே 12 மற்றும் 19 ஆகிய இரண்டு திங்கட்கிழமைகள்லையும் மாலை 4:40 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலை 8 மணிக்கு திருநெல்வேலியை வந்தடையும் தஞ்சாவூர் வழியாக. அதே மாதிரி திருச்சி விருத்தாச்சலம் மார்க்கத்திலையும் திருநெல்வேலியிலிருந்து தாம்பரத்திற்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 06154 அப்படிங்கிற நம்பரில் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. ஆனால் இது தாம்பரம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் இல்லை, செங்கல்பட்டு வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு செங்கல்பட்டு வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது வாரத்தில் ஒரே நாள் மட்டும், அதாவது போகி பண்டிகை அன்னைக்கு ஜனவரி 14ஆம் தேதி இந்த ரயிலானது புதன்கிழமை கிளம்பும். காலையில் 3:45 மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மதுரை, திண்டுக்கல், திருச்சி வழியாக செங்கல்பட்டுக்கு அன்று பிற்பகல் 1:15 மணிக்கு போயிட்டு ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06153 அப்படிங்கிற நம்பரில் அன்று பிற்பகல் 3:30 மணிக்கு கிளம்பி மறுநாள் காலையில் 2 மணிக்கெல்லாம் திருநெல்வேலியை சென்றடையும். இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ரயில் ட்ரெயின் நம்பர் 06058 அப்படிங்கிற நம்பரில் திருநெல்வேலியிலிருந்து தாம்பரம் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் ஜனவரி 13 மற்றும் 20 ஆகிய செவ்வாய்க்கிழமைகளில் காலையில் 3:45 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விருத்தாச்சலம் வழியாக தாம்பரம் வரைக்கும் இயக்கப்படுகிறது. இந்த ரயிலானது அன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கெல்லாம் தாம்பரத்துக்கு போயிடும். போயிட்டு ரிட்டர்ன் டைரக்ஷனில் அதே நாள்லேயே திரும்ப போகுது. ட்ரெயின் நம்பர் 06057 அப்படிங்கிற நம்பரில் இந்த ரயிலானது ஜனவரி 13 மற்றும் 20 ஆகிய செவ்வாய்க்கிழமைகளில் மத்தியானம் 3:50 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் 2 மணிக்கு திருநெல்வேலியை சென்றடையும் அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த 4 ரயில்கள்லையும் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, கடைசியாக இயங்கக்கூடிய அந்த திருநெல்வேலி தாம்பரம் ரயிலில் 13 அன்ரிசர்வ்டு பெட்டிகள் அப்படிங்கிறது இருக்கிறது. அதிகப்படியான அன்ரிசர்வ்டு பெட்டிகள் கொண்டு இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலில் நிச்சயமாக நம்ம சென்னையில் இருந்து திருநெல்வேலிக்கு தென் மாவட்டங்களுக்கு செல்றதுக்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சென்னைக்கு வர்றதுக்கும் வசதியாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்களே.